தேவஜனம் தெரிந்து கொண்டதான தீமை என்னன்னு ஆண்டவர் சொல்றார். நன்மையை தெரிந்து கொள்ளாமல் தீமையை தெரிந்து கொண்டது ஒரு தீமை. ரொம்ப சிம்பிள்னா, இயேசுவை விடுறதும் இயேசு அல்லாத ஒன்றை தெரிந்து கொள்றதும். அன்று இஸ்ரவேலர் மத்தியில நடந்த ஒரு காரியம், அதை குறித்து நம்ம வாசித்து முடிப்போம். எரேமியா ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். எரேமியா ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள்.
என் ஜனங்கள் இரண்டு தீமை, ரெண்டு தீமைன்னு ஆண்டவர் சொல்றாரு. ம்
ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுவிட்டார்கள்.
தீமை ஒன்று, ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார். முதல் தீமை ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டு விட்டார். ஒண்ணு இயேசுவை விட்டுறது அல்லது தேவனை விட்டுறது, அப்படி என்ன போட்டுக்கோங்க. என்ன ரெண்டாவது தீமை,
தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள்.
தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டார்கள். ரெண்டு தீமை. ஒரு தீமை செஞ்சாலே அது டூ மச். இன்னும் வந்து ரெண்டாவது தீமையை வந்து தெரிந்து கொள்ளுகிறதான காரியம். அப்ப ஆண்டவர் ரெண்டு தீமைன்னு சொல்லி அதை சொல்றாரு. என்ன அப்படி சொன்னா, மெய் தேவனை விடுறது ஒரு தீமை, அறியாம இருக்கிறது ஒரு தீமை. ஆனா பொய்யான தெய்வத்தை அறிந்து கொள்றது இன்னும் மோசமான ஒரு தீமை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. சொந்த புருஷனை பிரிந்து இருக்கிறது ஒரு தீமை. ஆனா வேதம் என்ன சொல்லி கொடுக்குது? நீ அப்படியே ரொம்ப நாள் இல்லாம சேர்ந்துருன்னு சொல்லி கொடுக்குது. ஆனா இன்னொரு புருஷனை தெரிந்து கொள்றது ரெண்டாவது மிகப்பெரிய தீமை. திரும்ப என்ன பண்ண முடியாது, லேவியராகமத்துல போய் பாத்தீங்கன்னா சேர முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு வந்துடும்ல. இப்ப பாருங்க, அதே மாதிரிதான் மனைவியினுடைய காரியம், அதே மாதிரிதான் பிள்ளைகளுடைய காரியங்கள். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னதை விட்டது ஒரு தீமை, விட்டாது பரவாயில்ல, ஒரு நாள் என்ன பண்ணலாம், பிடிக்கலாம். ஆனா என்ன பண்ணிட்ட, இன்னொன்னு பிடிச்சுக்கிட்ட. அது எப்படி சொல்றாரு பாருங்க, தண்ணீர் நிற்காத ஊமை இது, ஜீவ தண்ணீர் ஊற்றாகிய என்னை விட்டுட்டீங்க. சரி ஓகே, அறியாம விட்டுட்ட, இருந்தா கொஞ்ச நாள்ல என்ன பண்ணலாம், பிடிச்சிடலாம், திரும்ப வந்துடலாம். ஆனா தண்ணீர் நிற்காத தொட்டிகளாகிய வெடிப்புள்ள தொட்டிகளை தங்களுக்கு வெட்டி கொண்டாங்க, தாங்களே ஏற்படுத்தி கொண்டாங்க, தெய்வத்தை தங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டாங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இது யாரை பார்த்து சொல்றாரு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அவர் பேசுகிறார். ஏன் அப்படின்னா என் ஜனங்கள் அப்படின்னு பேசுறாருல, என் ஜனங்கள் இரண்டு தீமைகளை செய்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. எரேமியா ரெண்டு ரெண்டு போய் பாருங்களேன். எரேமியா ரெண்டு ரெண்டு,
நீ போய் எருசலேமின் செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
நீ போய் எருசலேமினுடைய செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
விதைக்கப்படாத தேசமாகிய வனாந்தரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இளவயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைத்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம் ம் கர்த்தர் சொல்லுது. அப்ப எருசலேமை பார்த்து, தன்னுடைய ஜனத்தை பார்த்து, தன்னுடைய நகரத்தை பார்த்து ஆண்டவர் என்ன பண்றாரு, அவர்களுக்கு உரைக்கிற மாதிரி என்ன பண்ண, நீ பேசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எரேமியாட்ட சொல்றாரு, செவிகள் கேட்கும்படி கூப்பிட்டு சொல்லு, விதைக்கப்பட்ட ஆத தேசம் ஆகிய வனாந்திரத்திலே நீ என்னை பின்பற்றி வந்த உன் இள வயதின் பக்தியையும் நீ வாழ்க்கைப்பட்ட போது உனக்கிருந்த நேசத்தையும் நினைத்து இருக்கிறேன். இப்ப இதெல்லாம் மறந்து போறதுக்கு ஆண்டவர் வந்து அநியாயமானவர் கிடையாது. இப்ப அழைத்த போது என்ன பண்ணாங்க, ஓடி வந்துட்டாங்கல்ல.
அழைத்த போது என்ன பண்ணாங்க? அப்ப தப்பினா போதும்னு ஓடி வந்துட்டாங்க. ஆண்டவருக்கு பின்பாக ஓடி வந்துட்டாங்க. மோசே கூட்டுப்படிய வனாந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்பிதான் என்ன பண்றாங்க, தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டாங்க ஆண்டவரை. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அவர் பேசுகிறார். தொடர்ந்து பாருங்க, அஞ்சுல இருந்து எட்டு வரைக்கும் வசனங்கள், சீக்கிரம் போவோம்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினவரும்
கர்த்தர் சொல்லுகிறதாவது, எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினவரும் ம் ம்
அவாந்திர வெளியும் பள்ளங்களும் உள்ள தேசமும் வறட்சியும் மரண இருளும் உள்ள தேசமும் ஒருவனும் கடவாமலும் ஒரு மனுஷனும் குடியிராமலும் இருக்கிற தேசமுமான வனாந்திரத்தில் எங்களை நடத்தினவருமாகிய கர்த்தர் எங்கே என்று உங்கள் பிதாக்கள் கேளாமல் என்னை விட்டு தூரப்பட்டு
ம் ம் எப்படின்னா என்ன கேட்டிருக்கணும்? ஆண்டவரை தெரியல அப்படின்னு சொன்னா என்ன கேட்டிருக்கணும் அவங்க? இப்படிப்பட்ட அந்த அவாந்தரமான பள்ளங்கள் உள்ள அந்த வறட்சி உள்ளதான அந்த தேசம், ஒருவரும் கடக்கக்கூடாத ஒரு தேசத்துல எங்களை ஒருத்தர் கொண்டு வந்தார்ல, அவரு யாரு கேட்க சொல்றாரு. என்ன தெரியலையா உனக்கு? யார் உன்னை கூப்பிட்டு வந்தா, யார் உன்னை நடத்துனா என்று சொல்லி என்ன பண்றாரு, அவர்கள் கேட்டு இருக்கணும். கேட்டு இருந்தா கண்டுபிடிச்சிருப்பாங்களா எங்கே என்று கேட்டு
என்னை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றி வீணராய் போகிறதற்கு என்னிடத்தில் என்ன அநியாயத்தை கண்டார்கள்?
ம் என்ன அநியாயத்தை. இது வந்து பாத்தீங்கன்னா தேவனுடைய அந்த ஆதங்கத்தை குறித்து இது பேசுது. இப்ப அந்த ஆதங்கம் அப்படின்னா நீங்க புரிந்து கொள்ளணும். எப்படி கேட்கிறாரு, என்னிடத்துல என்ன குறையை கண்டு என்ன பண்ணாங்க, நான் யாருன்னு தேடாம இருந்தாங்க அப்படின்னு கேட்கிறாரு. யோசித்து பாருங்க, அம்மா வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாம் வந்து செஞ்சு கொடுத்து கஷ்டப்பட்டு காலையில எழுந்திருப்பாங்க, எல்லாம் வந்து அப்பா வாங்கி கொடுத்துருப்பாரு, குக்லாம் பண்ணி வச்ச பிறகு எனக்கு மெக்டானல்ட்ஸ்ல போய் சாப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும் அம்மாவுக்கு? ஒரு ஆதங்கம் உண்டாகும்ல, கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சோம், என்ன குறை இதுல இருக்கு அப்படி கேட்கிறாங்கல்ல அம்மா. அப்ப தகப்பனும் தாயும் பிள்ளைகளிடத்துல அன்பு காண்பிக்கும் போது அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய அன்பு வேற எங்கேயோ போகும்போது அல்லது ரெசிப்ரோகேட் பண்ணாத போது ஒரு காரியம் உண்டாகும். என்னது அது? ஆதங்கம். நான் எனக்கு வந்து வர வேண்டியதான அந்த அன்பு எங்கே அப்படின்றதான ஆதங்கம். அதே மாதிரிதான் கணவன் மனைவியினுடைய வாழ்க்கையில நீங்க அதிகமா பார்க்கலாம். நான் என்ன குறை வச்சேன், ஏன் வந்து என்னை வெறுக்கிறா, நான் என்ன குறை வச்சேன், ஏன் வந்து என்னுடைய கணவனுக்கு என் மேல பிரியம் இல்லை, இப்படிலாம் உண்டாகும் இல்லையா? அப்ப ஆண்டவருக்கும் பாத்தீங்கன்னா இதான் என்னுடைய சின்னம், நான் கொண்டு வந்ததான சின்னம், இவர்களை நான் தெரிந்து கொண்டு அழைத்து இவர்கள் மத்தியில் இவ்வளவு அற்புதங்களை செய்து நான் கொண்டு வந்தேனே, இன்னைக்கு என்ன புரியல, என்ன கேட்டிருக்கணுமா? அன்னைக்கு கொண்டு வந்தவர், இதெல்லாம் நடத்தி கொண்டு வந்தவர் யாரு, அந்த கர்த்தர் எங்கே கேட்கணும், அந்த கர்த்தர் எங்கே, யாரு அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணிருப்பாங்க? மெய்யான தேவனை ஆராதித்திருப்பார்கள் இல்லையா? பாருங்க, தொடர்ந்து வாசிங்க, ஆச்சரியமா இருக்கும்.
செழிப்பான தேசத்தின் கனியையும் நன்மையும் சாப்பிடும்படிக்கு நான் உங்களை அவ்விடத்துக்கு அழைத்து கொண்டு வந்தேன்.
செழிப்பான தேசத்தின் கனியையும் உம் அவ்விடத்துக்கு அழைத்து கொண்டு வந்தேன். உள்ள கொண்டு வந்தாச்சு,
ஆனாலும் நீங்கள் அதற்குள் பிரவேசித்த போது
தேசத்துக்குள்ள, கானான் தேசத்துக்குள்ள கொண்டு வந்தாச்சு. பாருங்க, விக்கிரகத்துக்கு பின்னாடி போனவன கிறிஸ்தவனா மாற்றி கொண்டு வந்தாச்சு. கவனிங்க,
ஆனாலும் நீங்கள் அதற்குள் பிரவேசித்த போது என் தேசத்தை தீட்டுப்படுத்தி
உள்ளே பிரவேசித்த பொழுது என் தேசத்தை தீட்டு, என்ன தீட்டுப்படுத்தினாங்க பாருங்க, என் சுதந்திரத்தை அருவருப்பாக்கினீர்கள்.
என் சுதந்திரத்தை அருவருப்பாக்கினீர்கள்.
கர்த்தர் எங்கே என்று ஆசாரியர்கள் சொல்லாமலும்,
ம் கர்த்தர் எங்கே என்று ஆசாரியர்கள் சொல்லாமலும். என்ன சொல்லியிருக்கணும்? ஆக்சுவலா அவங்களுக்கு டீச் பண்றவங்க யாரை குறித்து சொல்லியிருக்கணும்? கர்த்தர் எங்க, யார் உன்னுடைய கர்த்தர், யார் உன்னை கொண்டு வந்தார், யார் நம்ம ஆராதித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு என்ன பண்ணிருக்கணும்? சொல்லி கொடுத்துருக்கணுமா? சொல்லலையா?
வேதத்தை போதிக்கிறவர்கள் என்னை என்னை அறியாமலும் இருந்து
வேதத்தை போதிக்கிறவர்கள் என்னை, வேதத்தை போதிக்கிறவர்களை யாரு தெரியல, அவங்கள யார் கொண்டு வந்தா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை யாரு கொண்டு வந்தான்னு வேதத்தை போதிக்கிறவர்களுக்கு தெரியல அப்படின்றார் ஆண்டவர்.
மேய்ப்பர்கள் எனக்கு துரோகம் பண்ணினார்கள்.
மேய்ப்பர்கள் எனக்கு துரோகம் பண்ணினார்கள். யார் அவர்களை நடத்துவதால்? அதனால கவனிங்க, இது இஸ்ரவேலர்களுக்கு மாத்திரம் கிடையாது, இந்த நாளிலே காணப்படுகிற கிறிஸ்தவர்களுக்கும் சபைக்கும் உரியதான வார்த்தையாக காணப்படுது. சபை என்ன சொல்லணும்? யார் உன்னை மீட்டார், யார் உன்னை ரட்சித்தா அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன பண்ணணும் குறித்து சபை பேச வேண்டும். ஏன்னா மனுஷனுக்கு தெரியல, இல்ல சபைக்குள்ள இருக்கவங்களுக்கு தெரியலன்னா அவர்கள் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு. இன்னொன்னு சொல்றாரு, வேதத்தை போதிக்கிறவர்களுக்கு என்ன தெரியல அப்படின்னு சொல்றாரு.
தீர்க்க
மேய்ப்பர்கள் எனக்கு துரோகம் பண்றாங்க. எப்ப ஆண்டவர் குறிச்சு போதிக்கலையோ, ஆண்டவரை சொல்லிக் கொடுக்கலையோ, ஆண்டவர் சொல்றாரு மேய்ப்பர்கள் எனக்கு துரோகம் பண்றாங்க. என்ன துரோகம் பண்றாங்க? ஆடுகளுக்கு ஆடுகளுடைய மேய்ப்பனை காண்பித்து கொடுக்கிறதா பாத்தீங்கன்னா இங்க கீழே இருக்கிற மேய்ப்பனுடைய வேலை. இல்லைன்னா துரோகம்ன்றார் ஆண்டவர்.
தீர்க்கதரிசிகள் பாகாலை கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்லி,
ரொம்ப ஆச்சரியமான வார்த்தை இல்ல? இஸ்ரவேலுக்குள்ள தீர்க்க தரிசனம் காணப்படுதான். சபைக்குள்ள என்ன பண்ணுது? தீர்க்க தரிசனம் காணப்படுது. தீர்க்க தரிசனம் காணப்படுது. என்ன? ஆண்டவருடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் காணப்படுது. ஆண்டவர் சொல்றாரு, ஆனா தீர்க்க தரிசிகள் பாகாலை கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்லி வீணானவைகளை பின்பற்றினார். நல்லா கவனிங்க, பாகாலை கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்றேன்னு இஸ்ரவேலுக்குள்ள காணப்பட்ட எந்த கள்ள தீர்க்க தரிசியும் சொல்லல. இன்னைக்கும் கிறிஸ்தவத்துக்குள்ள காணப்படுற எந்த கள்ள தீர்க்க தரிசியும் நான் வந்து இன்னொரு தெய்வத்தை கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்றேன்னு சொல்ல மாட்டான். கர்த்தருடைய நாமத்தை கொண்டு சொல்லுகிறேன், தஸ் சேஸ் the லார்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா எந்த லார்டு? ஆண்டவர் சொல்றாரு, பாகாலை கொண்டு தீர்க்க தரிசனம் ஏன்? அவர்களை கொண்டு வந்ததான அந்த கர்த்தர் யார் என்று சொல்லி அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவரை குறித்து பேசுகிறவர்கள் ஆசாரியர்கள் அல்ல. அவரை குறித்து வந்து பாத்தீங்கன்னா சொல்லாத மேய்ப்பர்கள். காரணம் ஆண்டவர் சொல்றாரு, என் வேதத்தை அறியாத மேய்ப்பர்களாய் காணப்படுறாங்க. தீர்க்க தரிசனம்லாம் சொல்றாங்க, அற்புதங்கள்லாம் நடக்குது. ஆனால் வந்து யார் இல்லைங்க? ஆண்டவர் இல்ல. சபைக்குள்ள ஆண்டவர் இல்லாதபடி காணப்படுற தீர்க்க தரிசனங்கள் தீர்க்க தரிசனங்கள் இல்ல. சபைக்குள்ள ஆண்டவர் இல்லாதபடி நடக்கிற பிரசங்கங்கள் பிரசங்கங்களும் அல்ல. அப்ப இந்த வசனத்தை நீங்க நன்றாய் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்ப இந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபினுடைய இந்த தேவன் அல்லது இஸ்ரவேலுடைய தேவன் யார்? இந்த தேவனாகிய கர்த்தர் யாருன்னு சொல்லி நான் முடிச்சிடுறேன். பாருங்க, இயேசு தான் பாத்தீங்கன்னா அவர்கள் தேவனாகிய கர்த்தர். ஹல்லேலூயா. இது வரைக்கும் பேசுனதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா அவனோட கூட போராடின அந்த புருஷன் தூதனானவர் தான் அவர்கள் ஆராதித்த, வணங்கின, வழிபட்ட தேவன் என்று சொல்லி அவன் சொல்றான். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதினாறு பன்னெண்டுல இருந்து பதினாறு வரைக்கும் பாத்தீங்கன்னா பரலோகத்திலிருந்து இறங்கி வந்ததான ஒரு செய்தி, யோவான் ஸ்நானனை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தையை வாசிச்சு முடிச்சிடலாம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதினாறு.
சகரியா அவனை கண்டு கலங்கி பயமடைந்தான்.
சகரியா அவனை கண்டு கலங்கி பயம். யாரை கண்டு? ஒரு தூதனை கண்டு. மேல இருந்து ஆண்டவர் அனுப்புற செய்தி அந்த தூதன் கொண்டு வரான்.
தூதன் அவனை நோக்கி, சகரியா, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது.
தூதன் அவனை நோக்கி, சகரியாவை நோக்கி, என்ன சகரியாவே, ம் ம்
உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள்.
பெற்றாளா? பெற்றாள். ம் அவனுக்கு யோவான் என்று பேரிடுவாயாக.
அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக.
பேரிட்டானா? உங்களுக்கு ஸ்டோரி தெரியும்ல, அதை போய் வாசிக்க வேண்டாம். பேரிட்டான். ம்
உனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகும்.
உண்டானதா? பெரிய சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டானதுன்னா, ஏன்னா வந்து ரொம்ப வயது சென்றவர்கள் பிள்ளை பெற்றிருக்காங்க. ம்
அவன் பிறப்பு நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள்.
அநேகர் சந்தோஷப்பட்டாங்களா? ஆமா, அநேகர் சந்தோஷப்பட்டாங்க. அப்படிதான் வேதம் சொல்லுது இல்லையா?
அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான்.
அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனா இருந்தானா? கொஞ்சம் டவுட்டா இருக்கு. இல்ல, இயேசு சொன்னார் இல்லையா, ஸ்திரீகள் இடத்துல பிறந்தவர்ல யோவான் ஸ்நானனை காட்டிலும் பெரியவன் ஒருத்தனும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. யாரும் கிடையாது என்ன அப்படி சொல்றாரு ஆண்டவர். ஏன்னா மிகப்பெரிய தீர்க்கதரிசி அப்படின்ற காரணம் வந்து தேவனாகிய கர்த்தரை காண்பித்தான். அதுதான் அதனுடைய காரியம். பெரியவனாய் இருப்பான்.
திராட்சரசம் திராட்சரசமும் மதுவும் குடியான்.
ஓகே. திராட்சரசும் மதுவும் குடியான் என்று சொல்லப்பட்டது.
தன்
ஆமாவா? ஆமா. என்ன ஒட்டகமை தரித்தவனா வனாந்திரத்துல என்ன பண்ணா காணப்பட்டான் அப்படி சொல்ல வாசிக்கிறோம். ம்
தன் தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான்.
நிரப்பப்பட்டானா? நிரப்பப்பட்டான்ல. மரியாள் போய் வாழ்த்தும் பொழுது எலிசபெத்தினுடைய வயிற்றில் இருந்ததான பிள்ளை துள்ளிற்று, அது யோவான் என்ன பிள்ளை துள்ளிற்று என்று சொல்லி வாசிக்கிறோம். உண்மை நடந்தது.
அவன் அவன் இஸ்ரவேல் சந்ததியாரில் அநேகரை
அவன் இஸ்ரவேல் சந்ததியாரில் அநேகரை
அவர்கள் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திருப்புவான்.
திருப்புனானா? திருப்பி இருக்கணும். ஏன்னா அதுலதான் சந்தேகம். என்ன இவ்வளவுலாம் நடந்துச்சு, ஆனால் அந்த இயேசு இடத்துல அவன் திருப்பினான். அந்த இயேசு தான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர்னு இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களால நம்ப முடியல. ஆனா வந்து இந்த இடத்துல வசனம் என்ன சொல்லுது? அவன் இஸ்ரவேல் சந்ததியார் அநேகரை, எல்லாரையும் கிடையாது, அநேகரை தங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்துல திருப்பினான். அநேகர் வந்து பாத்தீங்கன்னா இயேசு என்ன பண்ணாங்க? விசுவாசம் என்னன்னு அவர்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி அவர் ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் வழிபட்ட வணங்கிய அந்த தூதனானவர் தான் அவருடைய தேவனாகிய கர்த்தர். இவன் வந்து பாத்தீங்கன்னா அவரிடத்துல திருப்புவான் என்று சொல்லி பாத்தீங்கன்னா வாக்கு கொடுக்கப்பட்டது. அது நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்க கிறிஸ்தவர் என்ன சொல்றாங்க? இயேசு தேவனாகிய கர்த்தர்னு ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. பாருங்க எவ்வளவு பயங்கரமான காரியம். நான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப ஏன் இந்த காரியத்தெல்லாம் கொண்டு வந்துகிட்டு கொண்டே இருக்கேன்னா, இதுதான் முக்கியமான காரியம். என்னன்னா, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யார், நம்மளை அழைத்தவர் யார், நம்மளை தெரிந்து கொண்டவர் யார், நமக்காய் ரத்தம் சிந்தினவர் யார், நம்முடைய மீட்பரும் ரட்சகருமானவர் நமக்கு தெரியல அப்படின்னா அவர் வேறொருவர் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருப்போம்னா நம்ம ரட்சிக்கப்பட முடியாது.